The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்பொழுது Iran வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிசைலை வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்காவிலேயே வந்து சில முக்கியமான நகரங்களை வந்து அடிக்க முடியும்.
ICBM பட்னாமுக்குன்னா வந்து அமெரிக்கா காலின்னு, அமெரிக்கா மொத்தத்துக்கு காலியாட்ட கூட முக்கியமான நகரங்கள்லாம் ஒரு 10 நகரம் காலியாச்சுன்னா அடுத்த 500 வருஷத்துக்கு எந்திரிக்க முடியாது. மேலே போய் அந்த ட்ராஜெக்டரியில் மேலே போய் அப்புறம் அதோட என்ஜின் ஆஃப் ஆயிரும், அதுக்கப்புறம் கீழே விழுறது. இதை வந்து கைடு பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து சேட்டலைட்லேருந்து கைட் பண்ணுறது. இதை வந்து அணுகுண்டு தயாரித்து கையில் குண்டு இருக்குது, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறது? நம்ம லாரியில் கொண்டு போக முடியும்? மிசைல் தான்.
இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தாடு இருந்தால் கூட அது பண்ண முடியாது. ஏன்னா அதோட ஸ்பீடு, ரேஞ்சு ப்ளஸ் வந்து it is guided. Okay,
America கிட்டே இந்த மாதிரி ஒரு ஆயுதம் இல்லையா சார்?
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வார் ஹெட்டை வந்து அணு ஆயுதத்தை வைக்க முடியும். ICBM test பண்ணிட்டாங்க, அது ஓகே ஆயிடுச்சு. அணுகுண்டு டெஸ்ட் பண்ணிட்டாங்க, இப்போ அணு ஆயுத நாடாக மாறிடுச்சு அப்படின்னா இவங்க வந்து யாரும் இங்கே வந்து நாட்டாம பண்ண முடியாது. இந்த மொத்த ரீஜன் வந்து Iran கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அஃபீஷியலாகவே Iran வந்து ஏமனோட அக்ரிமெண்ட் போட்டு கொண்டு வந்து நிறுத்தலாமே. அமெரிக்கா தான் எல்லா இடத்துலையும் வந்து அவங்க தளம் வைக்க முடியுமா? Iran வந்து ஏமனில் தளம் வைப்பாங்க, லெபனானில் தளம் வைப்பாங்க, சிரியாவில் தளம் வைப்பாங்க, அடித்தா திருப்பி அடிப்பாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சமீபத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்பொழுது Iran வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிசைலை வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 9000 கிலோமீட்டர் தாண்டி அடிக்கிறது, இன்னும் ஒரு 3000 கிலோமீட்டரை சேர்த்தாங்க அப்படின்னா அமெரிக்காவிலேயே வந்து சில முக்கியமான நகரங்களை வந்து அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி அவர் பேசியிருக்கார் சார். Iran அப்படி என்ன ஒரு ஆயுதத்தை தயாரிக்கிறாங்க?
இது வந்து புதுசெல்லாம் இல்லை, ஏற்கனவே இந்தியாவில் இருக்குது, சைனாவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, நார்த் கொரியாவில் இருக்குது, ரஷ்யாவில் இருக்குது, எல்லாத்தையும் இருக்கிறது தான். ICBM, inter continental ballistic missile.
ம்
அது மிசைலில் வந்து ஹைப்பர்சோனிக்கு, பலிஸ்டிக் அதெல்லாம் வந்து அந்த டீட்டெயிலாம் முன்னாடி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம்
ஓகே, இது பலிஸ்டிக் மிசைல். அந்த பலிஸ்டிக் மிசைல் வந்து ஒரு கட்டத்தில் எப்படி மேலே போகும்னா, மேலே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போய் அந்த ட்ராஜெக்டரியில் மேலே போய் அப்புறம் அதோட என்ஜின் ஆஃப் ஆயிரும், அதுக்கப்புறம் கீழே விழுறது.
ம்
இதை வந்து கைடு பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து சேட்டலைட்லேருந்து கைட் பண்ணுறது.
ம்
இப்போது இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இவங்க கையில் எந்த நாடு தயாரித்து எந்த நாடு வந்து இதை டெஸ்ட் பண்ணுறாங்களோ அனுப்ப போகிறாங்களோ அவங்களுக்குன்னு செப்பரேட்டாக மேலே வந்து இது இருக்கணும், சேட்டலைட் இருக்கணும்.
ம்.
ஓகே, அந்த சேட்டலைட் வந்து இப்போ Iran கையில் இருக்குது, ஈரான்ட்டு இருக்குது. என்ன சேட்டலைட் விட்டாங்கல்ல, ஈரான்ட்டு இருக்குது.
ஓ. ம்.
சரி, இப்போ இது வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இதுக்கு வந்து என்னது கொரம் ஷாகர் 5 அப்படின்ற பேர் இது சொல்கிறீங்களா? இவர் சொன்னது 9000 கிலோமீட்டர் போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா?
ம்.
ஆக்சுவலாக வந்து உறுதிப்படுத்தப்படாத செய்தியாக வர்றது என்ன தெரியுமா?
ம்.
இது ஆல்ரெடி 12,000 கிலோமீட்டர் போகுதுன்னு.
ஓ.
அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்டையர் அமெரிக்கா, நீங்கள் ஈரான்லேருந்து என்டையர் அமெரிக்கா கவர் ஆகுது, என்டையர் யூரோப் கவர் ஆகுது, அவ்வளோதான்.
ஓ.
இப்போ வந்து இது வந்து எப்படின்னா, அடித்தா போய் அடித்தா என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்க முடியாது.
ம்.
ஏன்னா ஒரே டைமில் எப்படி இது பண்ணுறாங்கன்னா, ஒரே டைமில் இந்த பக்கம் அணுகுண்டு என்ரிச் பண்ணுறாங்க.
ஓ. Iran.
Iran அணுகுண்டு ரெடியாக தயாரிச்சிட்ருக்காங்க. 60% சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து 88, 87, 88% வந்து தாண்டிட்டா தான் சொல்கிறாங்க. ஓகே, அப்புறம் வந்து இதை வந்து அணுகுண்டு தயாரித்து கையில் கொண்டு இருக்குது, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறது? நம்ம லாரியில் கொண்டு போக முடியும்? மிசைல் வேணும். சரி, அந்த மிசைலோட இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஃபத்தா 1 and 2 இருக்கு இல்லையா, அதோட ரேஞ்ச் வந்து 1400 கிலோமீட்டர், சில கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் வச்சுக்கங்களேன்.
ம்.
1400 கிலோமீட்டர்னால் ஈஸியாக வந்து அந்த எல்லையிலேருந்து இஸ்ரேல் அடிக்க முடியும்.
ம்.
இந்த பக்கம் சவுதி அரேபியா ரொம்ப பண்ணான்னா சவுதியில் ஒரு போடு போட முடியும். அந்த பக்கம் போனால் வந்து இந்தியா பக்கம் கூட வந்து ஒரு பார்டர் பக்கம் வரலாம்.
ம்.
அங்கிட்டு போனால் யூரோப்பில் வந்து பெருசாலாம் போக முடியாது. அந்த ரேஞ்சே அப்படித்தானே, 1400 1500 கிலோமீட்டருக்குள்ளே அது. அப்போது அது வந்து ஹைப்பர்சோனிக். ஓகே, அது நம்ம பாடம் எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஹைப்பர்சோனிக்னா என்ன, இதுனா என்ன எடுக்க வேண்டாம். ஸோ அது ஹைப்பர்சோனிக், அது வந்து எப்படி அடிக்கும்னு சொல்லி ஒரு 12 நாள் போரில் நிரூபிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன ஒரு விஷயம்னா, ICBM வந்து டெஸ்ட்டு பண்ணிட்டோம்னு சொல்லி டெஸ்ட்டு பண்ணிட்டாங்கன்னா யார் சொன்னது? நம்ம வந்து அசோசியேட்டட் ப்ரெஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க கையில் வந்து ஏகப்பட்ட டிவைஸ் வச்சுருக்காங்க.
ம்.
டிவைஸ் வச்சு என்னமோ ஒன்று போகுதே அப்படின்னு பார்த்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து Iran வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க பண்ணிட்டோம்.
ஓ.
ஆனால் இதை வந்து இன்னும் அமெரிக்காவோ வேறு நாடுகளோ அஃபிஷியலாக வந்து இன்னும் உறுதிப்படுத்தலை.
அவங்களுக்கே ஒரு டவுட் இருக்கு.
டவுட் இருக்குது. ஆனால் ஒன்று போயிருக்கு, அது வந்து எத்தனை கிலோமீட்டர் ரேஞ்சுங்கிறது வந்து இன்னும் வந்து உறுதிப்படுத்தலை. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போது இவங்க கையில் வந்து என்னென்ன இருந்துச்சு ஏற்கனவே? செஜில், ஃபத்தா, அப்புறம் வந்து ஹஜ் காசிம் அப்படின்னு இதெல்லாம் வந்து போட்டு அடிச்சு அது வந்து அந்த சரௌண்டிங்கில் அடிக்கலாம், அல்லது கப்பலில் கொண்டு போயிட்டு இல்லை வேறு வேறு நாட்டில் கொண்டு போய் அங்கே பேஸ் இருந்தால் தான் அடிக்க முடியும்.
ம்.
இப்போ இருக்கிற இடத்துல இருந்து அடிக்கணும் அப்படின்னா இது வந்து ICBM வந்து ரொம்ப முக்கியமாக அப்படி ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அது வாட்டுக்கு போகும். அது வந்து இடைமறித்து பண்ணுறது கஷ்டம்.
ஓ.
நம்ம தாடு இருந்தால் கூட அது பண்ண முடியாது.
ஓ.
ஏன்னா அதோட ஸ்பீடு, ரேஞ்சு ப்ளஸ் வந்து it is guided.
ஓகே,
அமெரிக்கா கிட்டே இந்த மாதிரி ஒரு ஆயுதம் இல்லையா சார், இன்டர் கான்டினென்டல்?
இருக்குது. ஏன் இல்லை, அமெரிக்கா இருக்குது.
ஓ, ஆனால் இது தடுக்க முடியாது.
தடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் கைடட் இருக்கு இல்லையா, கைடடில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போகுது. அது வந்து தாடு மூலமாக வந்து தாடோட மெயின் இதே வந்து ICBM தடுக்கிறது தான்.
ம்.
ஏன்னா 1800 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து ரேஞ்சில் வந்து அதை கண்டுபிடிச்சி அப்புறம் இது போய் தடுக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுமா? நார்மலாக வந்து அயன்டோமில் வந்து அது வந்து கைடட் ஆக்சுவலாக. இது வந்து ஒரு மிசைல் இப்படி வருதுன்னு வச்சுக்கலேன், வரும்போது இப்படி வரும்போது சப்போஸ் ஸ்பீடு குறைஞ்சி ரூட் மாறுது அப்படின்னா இது இப்படியே நேராக அடிக்க போகிறது இப்படி போயிடும். ஆனால் தாடு வந்து அப்படி போகாது.
ஓகே.
ஸ்ட்ரைட்டாக எங்கே உண்டோ அதுக்கேற்ற மாதிரி போகும். இது எங்கே உண்டோ அதுக்கேற்ற மாதிரி போகும். கரெக்டாக மீட் அவுட் ஆகணும். சின்னதாக வந்து ஒரு ஒரு ஏதோ சம்திங் ராங் இப்போ ஆயிடுச்சு வச்சுக்கலேன், தாடு வந்து நேராக போய்ட்டு வேறு இடத்துல அடிக்கும், இது நேராக அவன் சொன்ன இடத்துல போய் அடிக்கும் அப்படிங்கிறது.
ம்.
அதனால் இது வந்து இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான இது வந்து வாய்ப்பு வந்து குறைவு. அதுக்காண்டி பண்ணவே முடியாதுன்னு இல்லை, வாய்ப்பு குறைவு.
ம். ம்.
ஓகே. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வார்ஹெட்டை வந்து அணு ஆயுதத்தை வைக்க முடியும்.
ஓ.
எல்லா ICBMக்கும் அவங்க சொல்கிற ஒரே பிரச்சனை என்னென்னா, வார்ஹெட்டு நார்மலாக உள்ள இதாக இருந்தால் அங்கே போய் அடிக்கும், வெடிக்கும், டேமேஜ் பண்ணும், அப்புறம் சரியாக போயிடும் வச்சுக்கலாம். அணு ஆயுதத்தை வைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா Iran வந்து இப்போ ICBM test பண்ணிட்டாங்க. 9000 கிலோமீட்டர் சொல்கிறாங்களா, ஆனால் 12,000 கிலோமீட்டர் வரைக்கும் இப்போ டீட்டெயில் வருது.
ம்.
12,000 கிலோமீட்டர் வந்து என்டையர் முக்கியமான New York, entire America, entire Europe எல்லாமே கவர் ஆகுது. ஈரான்லேருந்து உலகத்தில் எங்கே வேணாலும் அடிக்க முடியும்.
ம்.
இப்போது ஒரு ICBM test பண்ணிட்டான்னு வச்சுக்கலேன், ஒரு 25, 30, 50 ICBM ready பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, ஏற்கனவே வந்து ஒரு 20 பக்கம் வார்ஹெட்டு வந்து அணுகுண்டு வந்து ஆல்மோஸ்ட் தயாராகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு இதை வந்து டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, ஏற்கனவே 2-3 வாட்டி நிலநடுக்கம் வந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது நிலநடுக்கம் இல்லை, டெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு வேறு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஓ, அவங்க நாட்டுக்குள்ளே.
ஆமாம் ஆமாம், எப்போவுமே அவங்க நாட்டில் மலை ஏரியா இல்லையா.
ம்.
ஏற்கனவே வந்து அவன் வந்து உள்ள ஆராய்ச்சி கூடமே வந்து கிட்டத்தட்ட என்னது 240-300 அடிக்கு கீழே வச்சுருக்காங்க.
ம்.
ஓகே, இவங்களோட இது வந்து நம்ம B-2 பாம்பர் இருக்கு இல்லையா, பங்கர் பஸ்டர் இருக்கு இல்லையா, அது போகிறது வந்து ஒரு 200 அடிக்கு கீழே தான் வரைக்கும் தான் போகுது.
ம்.
அவன் அதுக்கு கீழே வந்து ஆராய்ச்சி கூட வச்சுருக்கான்.
ம்.
சரி, இப்போ இதுக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு கீழே தோண்டி வெடிக்க வச்சு பார்க்கலாம்ல, அப்போது ஒரு மாதிரி குலுங்கும்.
ம். ம்.
அப்படி 3 வாட்டி குலுங்கியிருக்கு.
ஓ.
அப்போ ஏற்கனவே டெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு, அது அன்அஃபிஷியலாக அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற சூழல் பார்த்தா கூடிய சீக்கிரம் டெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்போ டெஸ்ட் பண்ணிட்டா உலகம் வந்து ஈரானை வந்து வேறு வழியில் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். உன் கையில் வந்து வார்ஹெட் இருக்குது, அணுகுண்டு கையில் இருக்குது. இதை சுமந்துட்டு போகிற ICBMும் கையில் இருக்குது.
ம்
ஒன்று வெறுமனே ICBM மட்டும் வச்சுருந்தும் பிரயோஜனம் இல்லை.
ம்
பிரயோஜனம் என்ன, அதுலேயும் வந்து வேறு வெடிமருந்து வைக்கலாம். ஆனால் இந்த அணுகுண்டு பயம் இருக்குல்ல, அணுகுண்டும் தயாராகிருச்சு, ICBM தயாராகிருச்சு. இதுக்கப்புறம் வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஒன்று அவன் நாட்டம் பண்ணுவான்.
ம்
இப்போது அப்படி பண்ணும்போது அடுத்த கட்டமாக வந்து சவுதி அரேபியா என்ன செய்யும்? ஏற்கனவே எக்கச்சக்கமாக 30 பில்லியனுக்கு மேலே காசை கொடுத்து பாகிஸ்தான்கிட்ட வந்து டெவலப் பண்ண வச்சு பாகிஸ்தான் ஒப்பந்தம் வர போட்டிருக்காங்கல்ல, அங்கேருந்து ஒரு 10 வார்கட்டை தூக்கி ICBM எல்லாமே அங்கேயே இருக்குது.
ம் ம்
அங்கேருந்து விலைக்கு வாங்கிக்கலாம். பணக்காரன் எப்படின்னா சாதாரண டெக்னிக்கலாக உள்ளவன் என்ன செய்வான்னா சொந்தமாக உழைச்சி வேலை செய்வான். இவன் வந்து கையில் காசை கொடுத்து அதை வாங்கி வச்சுக்குவான்.
இல்லை, அதனால தான் இப்போ சமீபத்தில் நம்ம சில செய்திகளை பார்த்தோம்னா சார், ஐரோப்பிய நாடுகள் ஒரு பக்கம் வந்து ஈரானுக்கு எதிராக வந்து சாங்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், குறிப்பாக வந்து இந்த அணு ஆயுதம் தொடர்பான விஷயங்களை தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு. அப்போ இது சீரியஸாக பண்ணுறதுனால தான் இன்னொரு பக்கம் ஐரோப்பா மூலமாக இந்த ஒரு தடுக்கிற நடவடிக்கையை செய்கிறாங்களா?
ஆமாம், அதாவது ஐரோப்பா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மட்டும்தான் உலகத்தில் வந்து எல்லாமே வச்சுருக்கணும், எங்களுக்கு நாங்கள் சொல்கிறது பூரா கேட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது தான். ஐரோப்பாவில் வந்து மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா மினரல்ஸோ அது இருக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்
ஆனால் மக்கள் வந்து ரொம்ப சுகமாக நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன, அடுத்தவன்ட்ட வந்து அடித்து பிடுங்கி பண்ணுறதானே. சென்ட்ரல் ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் ஆஃப்ரிக்கா அங்கே இருக்கிற மொத்த வளத்தை அள்ளிட்டு போகிறது தானே. இப்போ தான் வந்து அங்கே ஒரு பெரிய எழுச்சி வந்துருச்சே.
ம்
அதனால் இப்போ ஐரோப்பா வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு, அமெரிக்காவும் கீழே இறங்க ஆல்மோஸ்ட் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இஸ்ரேல் வந்து இப்போ அடி தாங்க முடியாமல் வந்து சமாதானத்துக்கு வந்துட்டாங்க. அப்படி ஏற்கனவே பேசும்போது இஸ்ரேலை பற்றி பேசும்போது பெரிய அளவுக்கு வந்து அடி வாங்கிட்டாங்க.
ம்
ஆனால் வெளியே தெரியாத ஊமக்காயம்னு வச்சுக்கோமே.
ம்
அப்படி அப்போ வந்து மொத்த யூரோப் இருக்குல்ல, அந்த யூரோப்பில் வந்து எப்பவுமே ரெண்டு பார்ட்டாக இருக்குது. ஒரு பக்கம் ஏழை நாடுகள், யூரோப்பில் ஏழை நாடுகள், இன்னொரு பக்கம் பணக்கார நாடுகள், நேட்டோவில் இருக்கிற பணக்கார நாடுகள்.
ம்
ஓகே, ஸோ இந்த பணக்கார யூரோப்பெல்லாம் வந்து ஏழை நாடு ஆக போகுது அப்படின்ற சிக்னல் எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
ம்
இப்போ இவங்களும் வந்து இந்த மாதிரி ICBM test பண்ணிட்டாங்க, அது ஓகே ஆயிடுச்சு. அணுகுண்டு டெஸ்ட் பண்ணிட்டாங்க, இப்போ அணுவாத நாடாக மாறிடுச்சு. அப்படின்னா இவங்க வந்து யாரும் இங்கே வந்து நாட்டாம பண்ண முடியாது.
ம்
இந்த மொத்த ரீஜன் வந்து Iran கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். கட்டுப்பாடு டைரெக்டாக வருதே இல்லையோ, அடுத்தவன் கட்டுப்பாடுக்கு குறைஞ்சிரும்.
ஸோ இது நேரடியாக சீனாவுக்கும் ஒரு அட்வான்டேஜஸாக போகும் இல்லையா?
சீனாவுக்கு கண்டிப்பாக அட்வான்டேஜாக போகும். என்னென்னா இப்போது எப்படி பார்த்தாலும் சீனாவும் ஈரானும் நட்பு நாடுகள்.
ம்
ஓகே, சீனா வந்து Iran வந்து கீழே இறக்க மாட்டான். ஏன்னா அவனோட ஆயில் வந்து அவனுக்கு சீனாவுக்கு தேவைப்படுது, அதனால் கொடுக்குறாங்க.
ம் ம்
இதனால் இது வந்து எப்படின்னா மொத்தத்துக்கு அரபு நாட்டில் இருக்கிற ஆயில் இருக்குல்ல, இந்த ஆயில் விநியோகம் இனிமேல் வந்து அவன் இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க. அப்போ என்னாகும், இதை வச்சு மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்க அமெரிக்கா பெரிய அடி வாங்கும். அப்புறம் இதை பேஸ் பண்ணி நிறையா வந்து மருந்து பொருட்கள்லேருந்து ஆயுதங்கள்லேருந்து இதை வச்சு தான் நிறையா பொல போட்டுட்டு இருக்காங்க யூரோப் வந்து.
ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா யூகே அவருடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ம்
ஓகே, அதே மாதிரி இந்த ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, வைனு இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் யூரோப் நாடு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம்.
அப்புறம் ஒரு பக்கம் பார்த்தா மீன் பிடிக்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தா ஃப்ளவர்ஸ். நீங்கள் ஹாலண்டு பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து நம்பர் 1 ஃப்ளவர்ஸ் சப்ளையர். நீங்கள் வந்து இங்கே ஹோசூர் இருக்குல்ல, ஹோசூரில் வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கரில் வந்து ரோஸ்லேருந்து எல்லாமே வந்து விளைஞ்சிட்ருக்கும். இதை வந்து கட் பண்ணி எடுத்து ஹாலண்டுக்கு போய் அங்கே வந்து இது ஒட்டி சீல் போட்டு உலக நாடுகளுக்கு போய் சேரும்.
ம்.
ஸோ ஹாலண்ட் வந்து உலகத்தில் இருக்கிற நம்பர் 1 ஃப்ளவர் மார்க்கெட்டு.
ம்.
ஓகே, அப்புறம் ஒரு பக்கம் மீன் பிடிக்கிறது. அப்புறம் நீங்கள் ஃப்ரான்ஸ் எடுத்திங்கன்னா ஆயுதம் இருக்குது, மற்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. யூகே எடுத்திங்கன்னா மருந்து பொருட்கள்லாம் ரொம்ப பேட்டன்ட்டோட ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது. இப்படி ஒரு ஒரு நாடும் ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டோடு இருக்கிறது.
ம்.
ஆமாம், ஆனால் இதே இது மற்றவங்களும் டெவலப் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலையெல்லாம் போயிடுது.
ம்.
அதனால் அந்த ஒரு பிரச்சனை பயம். அதனால் வந்து இவங்க வந்து அணு ஆயுதம் தயாரிச்சிடக்கூடாதுங்கிறதுல வந்து ரொம்ப இதாக முழுமையாக இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து ஆல்மோஸ்ட் தயாரிச்சிட்டாங்க.
ம். இல்லை சார், ஒருவேளை ஐசிபிஎம் வந்து ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா அது அவங்களுடைய ப்ராக்சிஸ்க்கும் அது போக வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக போகும்.
ம்.
இதில் நீங்கள் வந்து இப்போ பாகிஸ்தானோட ஆயுதம் வந்து அவன் சவுதி அரேபியாவுக்கு வரும், அக்ரிமெண்ட் தானே வரும் அப்படிங்கும்போது இப்போ இங்கே வந்து அஃபீஷியலாகவே Iran வந்து ஏமனோட அக்ரிமெண்ட் போட்டு கொண்டு வந்து நிறுத்தலாமே.
ம். ம்.
அங்கே வந்து அமெரிக்கா தான் எல்லா இடத்துலையும் வந்து அவங்க தளம் வைக்க முடியுமா? Iran வந்து ஏமனில் தளம் வைப்பாங்க, லெபனானில் தளம் வைப்பாங்க, சிரியாவில் தளம் வைப்பாங்க, அடித்தா திருப்பி அடிப்பாங்க.
ம். ம்.
அப்போ இந்த மொத்த ரீஜன்லேயும் வந்து அவங்க வந்து ஈரானோட தளமாக இருக்கும். அமெரிக்காவோட தளம் ஒரு 10-12 தளம் இருக்குது அப்படின்னா ஈரானோட தளம் வந்து ஒரு 10-12 தளம் இந்த ஏரியாவில் இருக்கும். நீயா நானான்னு சண்டை வரும். சண்டை வந்தால் நான் ஒன்று அடிப்பண்டான்னு சொல்லியாச்சுன்னா நான் ஒன்று அடிப்பண்டான்னு வரும். ஐசிபிஎம் பட்னாமுக்குன்னா வந்து அமெரிக்கா காலின்னு, அமெரிக்கா மொத்தத்துக்கு காலியாட்ட கூட முக்கியமான நகரங்கள்லாம் ஒரு 10 நகரம் காலியாச்சுன்னா அடுத்த 500 வருஷத்துக்கு எந்திரிக்க முடியாது.
ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை வந்துட்டா பிரச்சனை தான். இப்போ இங்கே வந்து Iran அடிக்க போகிறான் அப்படின்னா உடனே வந்து பிரச்சனை வந்து சைனா வந்து டைரெக்டாக வருவானோ இல்லையோ, நார்த் கொரியா வந்து இவனுக்கும் ஈரானுக்கும் வந்து டைஅப் வந்து இன்னும் நடக்கலை. ஆனால் இன்டைரக்டாக டைஅப் உண்டு.
ம். ஓ.
ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் 20 வருஷ ஒப்பந்தம் உண்டு.
ம்.
அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்போ ரஷ்யா வந்து இந்த சைடில் எப்படி வச்சுக்கோமே, அமெரிக்கா வந்து சுற்றி போகணும். அலாஸ்கா சைடு அந்த சைடு போகணுன்னா பக்கத்தில், அதுக்கு வந்து 10,000 கிலோமீட்டர் 12,000 கிலோமீட்டர் போக வேண்டியதில்லை.
ம்.
அவன் வந்து அமைக்கி விட்டான்னா அங்கே சோலி முடிஞ்சிடும். அதனால் மொத்தத்துக்கு உலகத்தில் வந்து இப்போது நாட்டாமை பண்ணக்கூடிய அந்த நிலைமை வந்து டவுன் ஆகிட்டுன்னு அர்த்தம்.
ம்.
ஐசிபிஎம் வந்து ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. பட் அமெரிக்கா வந்து இன்னும் பெரிய அண்ணன் வந்து இன்னும் வெளியிடலை.
ம்.
எல்லா இதுவும் சுற்றி சுற்றி பார்த்தா வந்து நம்மளை என்ன இப்படி போகிற போக்கில் பார்த்தா நம்மளை இங்கே வாழ விட மாட்டாங்க போல இருக்கே.
அப்படின்ற அளவுக்கு வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும், ஏன்னா இஸ்ரேல் வந்து அமெரிக்காவோட ப்ராக்ஸி.
ஓகே. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் பார்க்கும் பொழுது இப்போது சமீபத்தில் அமெரிக்காவினுடைய அந்த ஏர்பேஸ்லேயே அடித்ததுனால ஈரானுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு இல்லை, இனிமேல் நம்ம அமெரிக்காவிலேயே டைரெக்டாக போய் அடிக்கலாம் அப்படின்ட்டு.
அது சொல்லி அடிக்கிறது தானே. அமெரிக்கா ஏர்பேஸ் வந்து கத்தாரில் அடிக்கும்போது அவன் வந்து பங்கர் பஸ்டரை வந்து B-2 பாம்பர் வச்சு போடுவானா, நான் வந்து அப்படியே கையை கட்டினா அந்த மக்களே வந்து கமேனியை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்கல்ல.
ம்
நான் திருப்பி அடித்தா தான். இப்போ எப்போ ஏற்கனவே பேசியிருக்கோம் கத்தாரோட இறையாண்மை.
ம்
அப்போ என்னென்னா இறையாண்மை சரி போயிட்டு அடிச்சிட்டாங்க போச்சு, நான் வந்து ஒரு 5 மில்லியன் 10 மில்லியன் செலவு பண்ணி அந்த இடத்த நான் கட்டிக்கிறேன் எல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அது பணம் விஷயம் இல்லை. ஒன்று அடிச்சிருக்கான் இஸ்ரேல் அப்படின்னதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தானே வந்து நெத்தன்யாகு மன்னிப்பு கேட்டது. அது எல்லா இடத்துலையும் வந்துருச்சா, மன்னிப்பு கேட்டாச்சு.
ம் ம்
ஸோ நெத்தன்யாகு மன்னிப்பு கேட்டால் இருப்பான், மன்னிப்பு கேட்டால் திரும்ப போய் எப்படி அடிக்கிறது அப்படின்னு ஒரு இடத்துல வந்து சமாதானம் இருக்கு இல்லையா.
ம் ம்
அது மாதிரி வந்து இப்போ வந்து கமேனி வந்து இப்போ திருப்பி அடிக்கலைன்னு வச்சுக்கோங்க.
ம்
அப்போ என்னென்னா சொல்லித்தான் நாங்கள் அடிக்க போகிறேன் அப்படின்னு கத்தாரில் வந்து நீ வந்து கொஞ்சம் ஒதுங்கிக்கோ, நான் வந்து அமெரிக்க ஏர்பேஸ் அடிக்க போகிறேன். சரி, அமெரிக்க ஏர்பேஸ் அடிக்க போகும்போது அவங்க வந்து இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. பண்ணால் கூட சிலது விழுந்துச்சு, பண்ண முழுசாக பண்ண முடியாதா? அது பண்ணுறது இல்லை, விழுந்துச்சு அடிச்சிட்டாங்க. நான் வந்து உங்கள் நாட்டில் வந்து அடித்தேன், நீ வந்து என்னோடய ஏர்பேஸில் அடித்த, அதுக்கு சரியாக போச்சு அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியலில், உலக அரசியலில் மொத்தத்துக்கு சுற்றி முற்றி பார்த்தா கூட்டு கலவாணிங்க தான்.
ம்
இது இவன் கரெக்டு அவன் தப்பு, அவன் கரெக்டு இவன் தப்பு, அது சொல்லவே முடியாது. நீ வந்து அதான் நீங்கள் வந்து என்ன சொன்னேன்னா ஓவராலாக இவன் என்ன பண்ணுறான் அந்த டீட்டெயில் பூரா பாருங்கள், இவன் என்ன பண்ணுறான் டீட்டெயில் பூரா பாருங்கள், கடைசியில் நம்ம மென்டல் ஆயிரும். உலக அரசியல் அப்படித்தான். இப்போ இந்திய அரசியல் எடுத்தாலும் அப்படித்தான், நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்த அரசியல் எடுத்தாலும் அப்படித்தான். எல்லா அரசியலும் இப்போ வந்து திமுகவும் பிஜேபியும் வந்து ஒன்றா இருக்காங்க, உள்ளுக்குள்ளே பின்னாடி வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கான்னு நடத்தான் செய்கிறாங்க.
ம்
அதாவது இல்லைன்னு ஆட்சி பண்ண முடியாது.
ம்
அப்புறம் அவங்களும் வந்து ரொம்ப எதிர்த்து நிற்க முடியுமா? எதிர்த்து நிற்க முடியாது, மக்களுக்கு எதிர்ப்பு வந்துடும் அப்படின்னு எல்லா இடமும் வந்து அது நம்ம சும்மா கலவைக்கிற சொல்கிறது தான் கூட்டு கலவாணித்தனம்ங்கிறது. அது அரசியல் வந்து அப்படித்தான் பண்ண முடியும். அதே மாதிரி உலக அரசியலும் அப்படித்தான் இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தா அமெரிக்கா கொஞ்சம் யோசிக்கிற இடத்துல இருக்காங்க ஈரானை பார்த்து.
ம். நிச்சயமா சார், உங்கள் நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி சார்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை. இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.